நீங்கள் கேட்கவிருப்பது ஆசிரியர் சிரா எழுதிய மகாரதன். வழங்குவது ஒராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம். வாசிப்பவர் புஷ்பலதா பார்த்திபன். வரலாற்று நாவல் என்றாலே ஏதாவது ஒரு மன்னனின் வீர சாகசங்களையோ அல்லது அவன் காலத்தில் நடந்த நிகழ்வுகளையோ முன்னிலைப்படுத்தி படைப்பதே வழக்கம். ஆனால் அதிலிருந்து மாறுபட்டு ஒரு போர் என்றால் அதற்கு முன் மன்னர்கள் என்னவெல்லாம் செய்திருப்பார்கள், எப்பேற்பட்ட நடவடிக்கைகளெல்லாம் மேற்கொண்டிருப்பார்கள் என்று இந்த நாவல் நமக்கு அறிமுகம் செய்கிறது. பல்லவ மன்னர்களில் ஆகச் சிறந்த மன்னனாகவும் அதிசிறந்த வீரனாகவும் விளங்கிய இரண்டாம் நந்திவர்மன் காலத்தை கதைக்களமாகக் கொண்டு சில கல்வெட்டுத் தரவுகளையும் வரலாற்றுக் குறிப்புகளையும் மையமாக வைத்து அந்த காலத்து நிகழ்வுகளை நம் கண் முன்னால் கொண்டு வருகிறது இந்த புதினம். கடந்த கால நிகழ்வுகளை ஆராய்ந்து கிடைக்கப்பெற்ற ஆவணங்களை சரிபார்த்து அதில் கற்பனையை புகுத்தி நாவலாக படைப்பது மிகப்பெரிய சவால். அதனை திறம்பட செய்திருக்கிறார் எழுத்தாளர் சிரா. மகாரதன் அத்தியாயம் 1. சுவரன் மாறனின் வருகை. அன்று காஞ்சிமாகடிகையில் வீரர்கள் பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். பயிற்சி என்றால் ஏதோ சாதாரணமாக மல்யுத்தம், தற்காப்பு கலை பயிற்சி அல்ல, கடும் போர் பயிற்சி. தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கும் மாணவர்கள் போல் அந்த வீரர்கள் தயாராகிக் கொண்டிருந்தனர். எந்த சமயத்திலும் வில்லிலிருந்து கிளம்பும் அம்பு போல தயாராகிக் கொண்டிருந்தனர். ஒவ்வொரு வீரனின் உடல்கட்டை பார்க்கும்போதே அவன் ஒரு போர் ஆயுதமாக இருக்கிறான் என்று தெரியும் அளவிற்கு தீர்க்கமான உடல்வாகு கொண்டவர்களாக இருக்கிறார்கள். போர் பயிற்சி என்றால் போர் பயிற்சிதான். இவர்கள் பயிற்சி எடுப்பதை பார்த்தாலே எதிரி நாட்டு படையினர் பல்லவ தேசத்தின் மீது போர் தொடுக்க கனவு கூட காணமாட்டார்கள். இந்த கடிகையில் பயிற்சி பெறும் ஒரு வீரன் ரத, கஜ, துரக, பதாதி இந்த நால்வகை படைகள் வந்தாலும் எதிர்த்து நின்று சண்டையிடக்கூடிய திறன் படைத்தவனாக இருக்கிறான். இந்த கடிகை நம் பல்லவ மன்னன் இரண்டாம் நந்திவர்மனின் நேரடி கண்காணிப்பில் நடந்து வரக்கூடிய கடிகை. காஞ்சிமாநகர் மற்றும் பல்லவ நாட்டின் பல பகுதிகளில் இன்னும் நிறைய கடிகைகள் இருக்கின்றன. இருந்தும் குடிமக்கள் அனைவருக்கும் மிகவும் பிடித்தமான கடிகை இந்த காஞ்சிமா கடிகையே. ஏனெனில் இது நம் மன்னனின் இரண்டாம் நந்திவர்ம பல்லவனின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது.
இங்கு வெறும் போர் பயிற்சி மட்டும் கற்றுக் கொடுப்பதில்லை. கலை, அறிவியல், விவசாயம், எண்கணிதம், மனோதத்துவம், அரசியல், போர் ஆயுதங்கள் செய்வது, நீர்வழித்தடங்களை படிப்பது, வாணிபம், வானவியல் சாஸ்திரம், தத்துவம், தர்க்கம், கட்டுமான தொழில்நுட்பம் என்று மக்களுக்கு தேவையான அனைத்து விதமான கல்வியும் இங்கே கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த காஞ்சிமா கடிகை என்று சொன்னாலே எதிரி நாட்டு மன்னனுக்கு பயம் வந்துவிடும். ஏனெனில் ஒரு நாட்டுக்கு என்ன தேவையோ அதை அனைத்தையுமே இந்த கடிகை உற்பத்தி செய்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறது. இந்த கடிகை காஞ்சிமா நகரிலிருக்கும் காரணத்தினாலேயே எந்த ஒரு எதிரி நாட்டவரும் காஞ்சியின் மீது படையெடுக்க அஞ்சுவான். ஆனால் இதை பற்றியெல்லாம் ராஷ்டிரகூட பேரரசன் கிருஷ்ணனுக்கு ஒரு துளியும் கவலையில்லை. மேலிருந்து கீழே இறங்கி வந்தால் செல்வ செழிப்பான நிலங்கள் கிடைக்கும், நீர்நிலைகள் கிடைக்கும், அறிவார்ந்த மக்கள் கிடைப்பார்கள். அதனால் பல்லவ தேசத்தின் மீது போர் தொடுக்கலாம் என்று ராஷ்டிரகூட மன்னன் கிருஷ்ணன் அவருடைய தர்பாரில் மந்திரிமார்கள், தளபதிகள் முன்னிலையில் பல்லவ தேசத்தின் மீது போர் தொடுத்தால் சாதகம் என்ன பாதகம் என்னவென்று கேட்டறிய ஏற்பாடு செய்து அவர் மாளிகையிலிருந்து தர்பார் நோக்கி கிளம்பினார். அத்தருணத்தில் காஞ்சிமா கடிகையில் கடும் போர் பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நம் பல்லவ தேசத்து வீரர்களுக்கு ஒரு நாழிகை இடைவேளை அளிக்கப்பட்டது. இந்த இடைவேளையில் நம் பல்லவ தேசத்தின் தளபதியும் மாறன் பரமேஸ்வரன் முத்தரையரின் மகனுமான சுவரன் மாறன் அந்த வீரர்களை அழைத்து வரச் சொல்லி அந்த கடிகையின் நிர்வாகி அனந்தவர்மனிடம் கூறினார். சுவரன் மாறனும் அனந்தவர்மனும் பேசிக் கொண்டிருப்பதை காஞ்சிமா கடிகையின் தலைமை ஆசிரியர் சங்கரநாராயணன் பார்த்துவிட்டு அவர்கள் இருவரிடம் சென்று, என்ன விஷயம், தளபதி இங்கு வந்திருக்கிறார், ஏதேனும் தேர்வா என்று சங்கரநாராயணன் கேட்க, சங்கரநாராயணனின் குரலை கேட்டவுடனே சுவரன்மாறன் சடார் என்று திரும்பி, குருதேவருக்கு என் வணக்கங்கள் என்று சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து நமஸ்கரித்தான். ஆயுஷ்மான் பவ என்று சுவரன்மாறனை வாழ்த்தி, என்ன விஷயமாக வந்திருக்கிறாய்? உன் தந்தை மாறன் பரமேஸ்வரன் முத்தரையர் எவ்வாறு உள்ளார்? மன்னர் நந்திவர்ம பல்லவன் சுகமாக இருக்கிறாரா? கண்டியூர் செழிப்பாக இருக்கிறதா என்று சங்கரநாராயணன் கேட்க, மீண்டும் ஒருமுறை இரு கரம் கூப்பி வணக்கம் வைத்து அமைதியும் தேஜஸும் இருக்கக்கூடிய சங்கரநாராயணனின் முகத்தை பார்த்த உடனே நம் சுவரன்மாறனுக்கு பேச்சு வரவில்லை. பேசத் திணறினான்.
ஐயனே, குருநாதா, தந்தை, மன்னன் அனைவரும். ஏ சுவரன்மாரா, போதுமடா! இன்னும் நீ இந்த முதல் நாள் இந்த கடிகையில் வந்து என்னை பார்த்தது போலவே பார்த்து பேச்சு வராமல் நிற்காதே. இந்த பல்லவ தேசத்தின் தளபதி, அதுவும் கடிகையில் பயிலும் மாணவர்களை தேர்வு செய்து எடுக்கக்கூடிய தகுதியும் அங்கீகாரமும் படைத்தளபதி நீ. நீ என்னுடைய குருவை பார்த்து பேசுவதற்கே இவ்வாறு திணறுகிறாய் என்று அடுத்தவருக்குத் தெரிந்தால் உன்னை எவ்வாறு மதிப்பார்களடா? உனக்கு வாள் வீசும் போது இருக்கக்கூடிய தைரியம் என்னை பார்த்து சொல் வீச மட்டும் என்னடா வருவதில்லை என்று குருநாதர் சங்கரநாராயணன் சுவரன்மாறனை பார்த்து கேட்டார். இதை பார்த்து கொண்டிருந்த அனந்தவர்மனுக்கு என்ன சொல்லுவதென்றே தெரியவில்லை. குருவை பார்த்து அமைதியாக வணக்கத்தை செலுத்திவிட்டு சுவரன்மாறனிடமும், நான் சென்று மாணவர்களை அழைத்து வருகிறேன் என்று சொல்லி விடைபெற்றான் அனந்தவர்மன். அனந்தனுக்கு விடை கொடுத்துவிட்டு சுவரன்மாறன் பேச ஆரம்பித்தான். குருதேவா, என்னதான் நான் இந்த நாட்டின் ஒரு தளபதியானாலும் நான் என்றுமே உங்களுடைய மாணவன்தானே. எந்த ஒரு மாணவனுக்கும் அவனுடைய ஆசிரியரை பார்த்தவுடன் முதலில் பேச ஒரு தயக்கம் வரும். அந்த தயக்கமே எனக்கு தடுமாற்றமாக இருக்கிறதையா. அது போகக்கூடிய நாட்களில் சரியாகுமா அல்லது இதே போல்தான் இருக்குமா என்று எனக்கு தெரியாது. உங்களுடைய முகத்தை பார்த்த உடனேயே எனக்கு பேச்சு வருவதில்லை. அதுதான் என்னுடைய கோளாறு. இது தவறாக இருந்தால் என்னை மன்னியுங்கள் ஐயா என்று மீண்டும் ஒரு வணக்கம் வைத்தான். சரி, இது போகட்டும். என்னுடைய கேள்விகளுக்கு நீ இன்னும் பதில் தரவே இல்லையே என்று குருநாதர் சங்கரநாராயணன் கேட்க, ஐயா, மன்னன் நலமாகவும் சுகமாகவும் இருக்கிறார் என்று ஒரே வரியில் பதில் தந்தான் நம் சுவரன்மாறன். இந்த பதிலை கேட்டுவிட்டு, நீ இன்னும் அந்த குழந்தைதான். என்னை பார்த்து உன்னை ஏன் நான் வணங்க வேண்டும் என்று கேட்ட அதே சிறுபிள்ளை சுவரன்மாறன்தான். இந்த ரத்தின சுருக்கமான பதில் கூறுவதை நீ மாற்றிக்கொள்ளவும் இல்லை, இதை நீ மாற்றிக்கொள்ளத் தேவையும் இல்லை என்று கூறி அவனை ஆறத் தழுவிக் கொண்டார். நான் 5 கேள்விகள் எழுப்பினால் நீ ஒரு வரி பதில் அனைத்து கேள்விகளுக்கும் விடை தந்துவிட்டாய். மன்னன் நலமாகவும் சுகமாகவும் இருக்கிறார் என்று கூறி நாடும் வீடும் நாட்டு மக்களும் செழிப்பாகவும் சுகமாகவும் இருக்கிறார்கள் என்று கூறிவிட்டாய். அரசன் எவ்வழியோ அவ்வழியே மக்கள் என்று நான் கற்பித்த பாடத்தை இன்னும் மனதில் அப்படியே வைத்திருக்கிறாய். நீ வாழ்க. உன்னுடைய சமயோசித புத்திதான் உன்னை உயர்த்தி போகிறதடா. ஆயுஷ்மான் பவ, புத்திமான் பலவான் என்று இரு கைகளையும் உயர்த்தி சுவரன்மாறனை மீண்டும் ஒருமுறை ஆசீர்வதித்தார் குருநாதர் சங்கரநாராயணன். சொல், நீ இந்த கடிகைக்கு வந்த காரணம் என்ன என்று குருநாதர் கேட்க, குருவே, மன்னரின் ஆணைக்கிணங்க நான் இங்கே வந்திருக்கிறேன். 3 நாட்களுக்கு முன் நம் மன்னர் நந்திவர்ம பல்லவன் கண்டியூர் வந்தார் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் ஏன் மன்னர் திடீரென்று கண்டியூருக்கு விஜயம் செய்தார் என்று உங்களுக்கும் மக்களுக்கும் தெரிய வாய்ப்பில்லை. அவர் ஏன் அங்கு வந்தார் என்று உங்களுக்கு ஏதேனும் எண்ண ஓட்டம் இருக்கிறதா என்று சுவரன்மாறன் சங்கரநாராயணனை பார்த்து கேட்டான். இந்த திடீர் திக்விஜயம் நாட்டு மக்களும் நாட்டின் பாதுகாப்பு எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்த்துவிட்டு ஒற்றர் படையின் தளபதிகளுடன் பேசி மேலே கங்கர்கள், சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு கீழே பாண்டியர்கள் மற்றும் சேரர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதையும் தெரிந்து கொண்டுவிட்டு முதலில் யார் மீது போர் தொடுக்கலாம் என்பதை நம் பல்லவ தேசத்தின் சிற்றரசர்களையும் தளபதிகளையும் கலந்து ஆலோசனை செய்யத்தான். இதற்குத்தான் மன்னர் ஸ்ரீ நந்திவர்ம பல்லவன் கண்டியூர் மாளிகைக்கு சென்றிருக்கிறார் என்பது என் எண்ணம். சரியா என்று கேட்டார் சங்கரநாராயணன். குருவே, நீங்கள் ஒரு தீர்க்கதரிசி. ராஜகாரியங்களை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உங்களின் பதில் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. நீங்கள் இந்த கடிகைக்குள் இருந்து கொண்டு அரசாங்கத்தில் என்ன நடக்கிறது, அரசர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், எங்கு செல்கிறார், நாட்டின் எல்லை பாதுகாப்பு எவ்வாறு இருக்கிறது, நாட்டு மக்கள் எவ்வாறு இருக்கிறார்கள் என்று அனைத்து காரியங்களையும் தெரிந்து வைத்திருக்கிறீர்கள். ஐயனே, நீங்கள் சொல்வது போலத்தான் நடந்தது. கண்டியூர் அரண்மனையில் இருக்கும் தர்பாரில் ஒரு ஆலோசனைக் கூட்டம்தான் நடந்தது என்று சுவரன்மாறன் பேச ஆரம்பிக்க அங்கு ராஷ்டிரகூடத்தில் கிருஷ்ணனின் சபை கூடியது.
அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.